நான் இந்த விழாவுக்கு வந்தது ஒரு தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராக அல்ல, ஒரு நடிகராக அல்ல. என்னுடைய மகள் ஒரு வித்தியாசமான கதாபாத்திரத்தை செய்கிறாள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக தான் இங்கே வந்தேன். நிறைய பேருக்கு தெரியாது, நான் வந்து அனுஷ்காவை ஸ்வீகாரம் எடுத்துக்கிட்டேன் மகளா. அது அபிக்கு மட்டும்தான் வருத்தம். இந்த கதையை வந்து அனுஷ்கா வந்து என்கிட்ட சொல்லும்போது, சார் இந்த மாதிரி ஒரு படம் வருது, படம் கேரக்டர் பண்ண போகிறேன். I was really happy. நான் உடனே என்ன சொன்னேன், I will get you the best prosthetic makeup man. பட்ஜெட்டில் இருந்துச்சுன்னா I can bring from Hollywood. Kamal sir கிட்ட பேசி ஹாலிவுட்லேருந்து கொண்டு வரேன், இல்லை வந்து பாம்பேயில் வந்து நல்ல சிறந்த ஒப்பனை கலைஞர்கள் இருக்காங்க கொண்டு வரேன்னாங்க. இல்லை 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 சார் வேணாம் சார், நான் வெயிட்டு போட போகிறேன் அப்படின்னாங்க. Are you serious? என்னம்மா சொல்கிறேன், நீ வெயிட்டு போடுறதுக்கு ஒரு காலகட்டம் வேணும், அப்புறம் அந்த படத்தில் நடிக்கணும், அப்புறம் நடித்த பிறகு அந்த வெயிட்டு கரையிறதுக்கு ஒரு காலகட்டம் வேணும், நிறைய படங்கள் போகுமே. இல்லை இல்லை, எனக்கு நான் சின்ன வயசுலேருந்தே எல்லாரும் என்னை வந்து ரொம்ப அழகாக இருக்க ரொம்ப அழகாக இருக்கேன்னு கேட்டு எனக்கு பழக்கப்பட்டு போச்சு. அதுலேருந்து மாறி நான் வந்து I have to feel அந்த கேரக்டரை நான் வந்து உண்மையாக உணரணும், நான் வெயிட்டு போட போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. I can see really in spite of that you look so beautiful. <laughs>
எல்லாருக்கும் வணக்கம். First of all, okay, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், இந்த ஸ்கிரிப்ட் பற்றி பேசணும்னா, அந்த ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரிப்ட் எப்படி எனக்கு வந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டோரி கேட்கும்போது ஒரு ஆக்ட்ரஸாக இல்லை, ஆஸ் அ நார்மல் பர்சன் எனக்கு சம்திங் இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு. Because I feel every girl, every single girl, ஒல்லியாக இருந்தால், குண்டாக இருந்தால், அழகாக இருந்தால், not any girl, எப்போ especially in this generation media வந்திருக்கு, there's lot of Photoshop movies இருக்குது. இந்த ஜென்ரேஷனில் எல்லாருக்கும் ஒரு எப்போ ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும். நான் அழகாக இருக்கேனா, இல்லைனா நான் குண்டா இருக்கேனா, எப்படி பெட்டர் ஆகுது, எவ்ரி ஒன் ஒரு complex is there in every girl. And I feel இந்த ஸ்கிரிப்டில் எனக்கு ஃபர்ஸ்ட் The feature that, the part that connected me to the script is a girl, நான் எப்படி இருந்தாலும், நான் எப்படி இருந்தாலும் நான் அழகா இருக்கேன். நான் nice, someone who's confident about herself the way she is. This is something which really connected me to the script. And then later on the part of Anushka comes in, because as Sweetie, as a normal person, எனக்கு இந்த bit தான் ரொம்ப கனெக்ட் ஆச்சு. So first of all, I want to thank Kanika, because இப்படி ஒரு எல்லாரும் மனசுல இருக்க ஒரு தாட்னு எடுத்துட்டு அவ்வளோ இல்லை இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒரு ரொமான்ஸ் போட்டு ஒரு காமெடி இருந்த இமோஷன்ஸ் எல்லாம் ரியாலிட்டி எல்லாம் ரியல் லைஃப் ரியாலிட்டின்னு எடுத்து ஒரு சினிமேட்டிக் வேல எழுதியிருக்காங்க. And I'm sure நாளைக்கு audience and the movie release, I'm sure each and every one out there will go and connect to this movie and you all will understand what we have to say. So I hope you all enjoy it as much as we may have had fun making it. Thank you.
Inji Iduppazhagi Size Zero bilingual, first bilingual பண்ணுறேன். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு சின்ன ஒரு சப்ஜெக்ட் தான், பட் பியூட்டிஃபுல் சப்ஜெக்ட். ஒரு 2-3 க்ரோஸில் எடுத்துருக்கலாம். அவர் நினச்சிருந்தா ஒரு அந்த 2-3 க்ரோஸில் வந்து ஒரு 30 days 40 days shooting பண்ணி சின்னதாக ஒரு எடுத்துருக்கலாம். பட் அவரோட விஷனே வந்து ஒரு சின்ன படமாக இருக்கக்கூடாது, சப்ஜெக்ட் is very novel, ரொம்ப நல்லா இருக்குது, இது வந்து இப்போ இருக்கிற சொசைட்டி, இப்போ இருக்கிற மைண்ட் செட்டுக்கு இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் தேவை, அது வந்து நம்ம பியூட்டிஃபுல்லாக அது எவ்வளோ அழகாக ஒரு பெரிய கிராண்டியர் ஸ்கேலில் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த படம். So thank you sir, very happy. இதே மாதிரி தான் உங்கள் பெங்களூர் டேஸும் அதே கம்பெனிக்கு பண்ணுறேன். So very happy to be associated with PVP. அப்புறம் ஸ்பெஷல் வணக்கம் டு அவர் தலைவர் Nassar சார். ஏன்னா இப்போ வந்து சினிமாவில் வந்து தலைவர் வராருன்னா ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது, ரஜினி சார் வராரா Nassar சார் வராரான்னு அப்படியே ஒரு டவுட்லேயே இருக்கு. So thank you sir coming to this function and hosting the whole thing. So அதே மாதிரி தான் இந்த படத்தோட டைரக்டர் பிரகாஷ் பரத் சொன்ன மாதிரி டென்ஷனே ஆக மாட்டார். ரொம்ப கூலாக ஒரு சத்தம் கேட்க அவர் இருக்கிறாரா இல்லையா அந்த மாதிரி இருக்கும். கேமராமேன் நீரவை வந்து அடிக்கடி கேட்பேன், என்ன மச்சான் இந்த டைரக்டர் இருக்கிறாரா இங்கே, அவர் சத்தமே காணுமா. ஸோ அந்த அளவுக்கு ஒரு காம் சைலண்டாக எடுத்த படம். ஏன்னா இந்த படத்தில் வந்து அனுஷ்கா வந்து ரொம்ப ஒரு பெரிய எஃபர்ட் படங்க. எனக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ரோலாக இருந்தது படத்தில். ஸோ வெரி ஹாப்பி இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டில் நான் ஒர்க் பண்ண முடிஞ்சதுன்ற ஒரு ஹாப்பினஸ் தான் இந்த எனக்கு இப்போ இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும். ஸோ.